ஏ மெல்வின், கேவலமான ஒரு ஜம்ப்டா நான் போட்டது இப்ப.
போலாமாடா நம்மளும்?
நீ போ, நான் அடுத்த டிராப்ல இது டிராப் பண்ணிட்டு வந்துடுறேன். நீ கிளம்பு.
ஓஹோ,
எனிமி இருக்காடா உங்ககிட்ட?
ஏய் சரியான அடி மெல்வின், உனக்கு ஒன் ஹெச்பி மெல்வினா. ஏய் கீழே குதிச்சு அடிக்கிறடா லூசு பையில. வருவா ரைட்ல, ஃபுல் ரைட்ல வா மெல்வினா.
Help!
ரெண்டு பேரும் போச்சு போச்சு வருவாத போச்சு. அவள் ஆட்டரிக்கல் இருக்குடா, வந்துடுவாங்கடா. ரூம்ல ரெடியா ரெண்டரை இருக்கு பாரு.
அங்கேயே வந்து அடிப்பேன் ப்ரோ அவனை, அங்கேயே வந்து அடிப்பேன் ப்ரோ.
இங்கே வா மெல்வினா, கெத்து காட்டலாம்.
நீங்க சாவாம இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணுவேன். மூமெண்ட் தர்றா மட்டும் இருங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஓ காப்பாத்திடுவாங்கறியா? அவ்வளோ தர மாதிரி
லூட்
ஆஹ்
உனக்கு.
போட்டீங்களா
வந்துட்டேனே நான் பக்கத்துல.
அட இது தெரியாம ட்ரா நான் செத்து போயிட்டு நினைச்சு ட்ராப் எல்லாம் கண்ணெல்லாம் கழட்டி
இந்த குச்சி பகையை நல்லா
கண்ணெல்லாம் கழட்டி போட ஆரம்பிச்சிட்டேன்.
டேபிளே,
ஏய் பக்கி பாரு, அவனுங்க அடிச்சுக்கிறானுங்க. இங்க வந்தானா ஓசிக்கல் கிடைக்கும்.
அவ போய் காப்பாத்தலாமா?
ப்ரோ
ரெண்டு பேர் இருக்கான் ப்ரோ. நான் ஒருத்தன் நினைச்சேன், இல்ல ரைட்டா பாத்துட்டேன்.
டீம் டீம் பிளேயர் வேற அடிச்சிருக்கான, வா கிளம்பலாம்.
ரைட் தான் புடிச்சு கேட்டுச்சு.
இப்ப போய் டீமை காப்பாத்தலாமா?
ஆமா, லூட் லூட் எடுத்தாச்சு இல்ல?
வாங்க.
லெஃப்ட்ல கீழே டேஷே இருக்கு பாரு.
Melvin Melvin left Melvin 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 சரி வந்துரு மெல்வின், சரி வந்துரு, அடிக்கிறான். அந்த அலையன் லூட்டர் எடுத்துருக்க வேணாம் சொல்றான் போலடா. இங்க ஆளுக்குறான்ட்டு பாத்துட்டான்டா, பார்க்காமலாம் அப்படி பண்ண மாட்டான்.
இவன் பாத்துட்டான்னு நினைக்கிறேன்.
ஒரு ஃபர்ஸ்ட் கூட.
Thank you.
ஏய் போறானடா. ரெண்டு பேர் சேர்ந்தா பீட தானடா, ஏன்டா விளாண்டுட்டு இருக்கிறீங்க?
போடு.
Help!
ஏ சகலா
போடு
Watch out!
one HP bro அவன்.
ஐயோ
இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, அவன் ஒன் ஹெச்பி. நீங்க ரிவைவ் பண்ணுங்க, ரிவைவ் பண்ணுங்க.
மேல காணா
மேல ஸ்னைப்பர் டவர்.
அந்த வாட்ச் டவர்ட்ட இருப்பான்
இங்கே நீ படுறா டேய்.
அவன்.
ஆமா,
ஒன் ஹெச்பி ப்ரோ.
பக்கி எடுத்துட்டு போறான், பக்கி எடுத்துட்டு போறான்.
Thank you.
இல்ல இல்ல பக்கெட் எடுத்து போலாம், அங்க இருக்கிறவன் இருக்கிறான், இன்னொருத்தர் இருப்பான்.
இல்ல இல்ல அவன் இல்ல, இன்னொருத்தர் இருப்பான்.
ஆமா கீழே டோசா இருக்குது.
ஏ ரீலோடா.
லெஃப்ட் மரம்டா.
அவ்வளவுதான்.
ஒருத்தன் தானா?
ஒருத்தன் தான் ஒருத்தன் தான்.
ஒரு
பக்கியில் ஒருத்தன் போயிட்டான்.
அதாவது
ஏ அங்க டிராப் அந்த
வேகமா
நாக் ஆகும் போது யாரும் வரல.
குரோசா இருக்கு ப்ரோ. நான் போலான்னு சொன்னேன், அவன் போ போன்னா அதுல
நமக்கு ஆல்ரெடி புது கண்ணு இருக்கு.
நல்ல ஒரு டிராப் எடுத்துட்டு வரலாம்.
ஏதோ ஒரு உள்குத்து இருக்க மாதிரியே இருந்தது. மறுபடியும் ஸ்பெக்டேட்ல உட்கார விரும்பல நான், அதனால தான் பொறுமையா ஆடிட்டு இருக்கேன்.
உன்னோட லூட் எல்லாத்தையும் அழிச்சிட்டு போயிருக்கான்.
உயிர் தோழனுக்கு ஆபத்து இருக்கும். உயிர் தோழனே போடாத போது ஆயம் ப்ரோ போனோம்.
யாரா அது சொல்லணும்.
வாடே எம்மா மாறு.
ஜாலியா இருக்கேன். Thank you. யாருக்கா எயிட் எக்ஸ் வேணுமா?
ஐயோ மாத்தி மாத்தி
ஏய் க்ரோஸ் ஆகுதுடா மெல்வின். எனக்கு
தோசை வேணாம். என் டிபிஎஸ் வேணும். என் டிபிஎஸ் டிபிஎஸ்
உன் டிபிஎஸ் கீழே தான் இருக்கும், வெளியில தான் இருக்கும்.
ஃபர்ஸ்ட் கில்லு பாட்டுக்கு.
காணோம். வேற என்ன எடுத்துட்டு போயிட்டான்.
க்ரோஸ் அவனுக்கு நம்ம எடுத்துட்டு போயிட்டானா?
ஏமாடுறானுங்க போல.
ஆமா ஏய் இருக்குது பாரு, இந்த பெட்டியில பாரு. இங்க பாரு, இங்க பாரு, பக்கத்து பெட்டியில.
இங்கிட்டு இருக்கு.
ஆ அதான்
எடுத்துட்டு எடுத்துட்டு எடுத்து
செத்தது அங்க இல்ல.
இந்த கருமெல்லாம் வச்சிருக்கேன். ஏன்டா அட்டை பிக்கப்ல எடுக்கிறான்?
Let's move it move it move it move it. Six X கீழே போட்டிருக்கேன். என்ன வாங்கி நானே கண்ணு மாத்தா போய் யூஸ் ஆகும். மேட்ச் பார் சூப்பரா இருக்குது. அப்படியா போட்டு நூத்தி அறுபத்தொன்னுக்கு அதுவும் பா எத்தனை ஓவரில் டேய் என்னடா ஆல்ரா டேய் பின்னாடி போடா.
அங்கதான்டா அடிக்கிறான், பின்னாடி வா.
யாரா நீ?
அததான் ப்ரோ சொல்றேன். ஆறு ஓவருக்கே அவனுக்கு அவ்வளவு அடிச்சிருந்தானுங்க ப்ரோ.
ப்ரோ ஐயோ அடிக்கிறானோ ப்ரோ மும்பை இந்தியன்ஸ.
பாவம் என்ன எங்க டான்ஸ் போட்டுருந்தா பாத்தியா?
ஆறு ஓவர்ல எவ்வளவு திரும்ப எண்பத்தோரு ரன்னு.
சப்பிக் சப்பாக்கு சப்பாக்கு. வாங்கடா வாங்கடா டேய் மெல்லின், நான் போறேன்.
கிளப்புண்ணா.
எனக்கு சான்ஸ் இருக்கு, வெயிட் பண்ணு. ஓ சான்ஸ் முடிஞ்சிருச்சா? நல்ல வேலை, செருப்படி வாங்கியிருப்பேன்.
போடா போடா போடா.
சான்ஸ் முடிஞ்சிருச்சுடா. பேக் போ, பேக்கே வா. இன்னொரு இன்னொரு நாக்கு இல்லை, இன்னொரு நாக்கு வைக்கிட்டு அவன் இன்னொரு நாக்கு வைக்கிட்டான்.
வாங்க வாங்க போங்க போங்க. அப்படி என்னதான்டா பேக்ல இருக்கு? ஏன்டா இவ்வளவு ஃபுல்லாகி சாவடிக்கிறீங்க?
ஸ்னைப்பர் டவர்ல தான்டா காணவ.
அட பரதேசி பிடிச்சி இப்படி தள்ளி விட்டுருச்சு.
முடிஞ்சிருச்சு. எதுக்கு நான் போறேன்?
பைக் காரெல்லாம் போறான்.
நீ முடிஞ்சிருச்சு.
பர் ஸ்மோக் பர்.
கூப்பிடுடா.
ஆ அடிப்பண்டா, முடிஞ்ச தப்பிடா.
எவன்டா பறக்கிறது? நம்பாலா? ஏய் வண்டி பாரு ரைட்ல.
புல்லட் அவ்வளவு அருமை.
என்னடா நம்ம எல்லாம் நம்ம ஆளுங்க தான், டிஃப்ரெண்டாக இது பார்க்கறதுக்கு. மேலே போனவன் நாக்கு, டாப் போனவன் வெளியே வருவான் பாரு, மேலே போகிறது திருப்பி காப்பாற்ற போகிறதுக்கு. இன்னொரு நாக்கு, இன்னும் ஒரே ஒருத்தன், அவ்வளோதான், அவன் அடிச்சிட்டான்.
எல்லாம் team out team out.
Team out team out. வா மெல்லின் போ.
ரோஜா
ஆளுக்கு ஒரு கில்லு. ஆமாம் ப்ரோ, பதினோரு ஓவருக்கு நூற்றறுபது அடி வச்சு பொழந்திருக்கானுங்க ப்ரோ.
இருக்குது.
பெரிய
ஆஹா நீ
இங்க ஏதாச்சும் நிப்பாட்டு ப்ரோ. இங்க நான் இங்க நிக்கிறேன்.
எங்கடா இருக்கிறானுங்க மெல்வின?
இங்க ஆளே இல்லடா டேய்.
அதான் நான் இங்க தான்டா டிராப் எடுத்தாங்க இல்லையா?
அதெல்லாம் தெரியாது ப்ரோ. சவுண்ட் கேட்டுச்சு ப்ரோ. வேற ஹவுஸ்ல இருக்கான் பாரு, ஓடுறான் பாருங்க.
பேரஸ் தான்டா.
ஏ மெல்வின், தொட்டு தொட்டு தோகும் தென்றல் மேகம் எங்கும்.
வேற ஹவுஸ்ல நாக்கு.
வெயிட் பண்றாங்க ஹீலாட்டம்.
அவன் ஹீல் பண்ணிட்டு போயிட்டு இருந்தான் ப்ரோ. நான் தொட்டு தொட்டுலாம் தூக்கல, ஹீல் பண்ணிட்டு.
ஆமா நான் ஏமாரில் அடித்தேன், ஹீல் பண்ணிட்டு தான் போவான்.
எந்த எந்த இதுடா மெல்வின் மார்க் பண்ணு.
மெல்வினா பின்னாடி இருந்து அடிப்பானுங்க.
இந்த வேற
இந்த இடம் வேணாம், வா ஏறு.
Watch out!
வேற
ஏன்
ஆப்போசிட் வேர் ஹவுஸ் மேலே போர்ட்டல் போட நம்ம ஏறிக்கலாம். அடிச்சிட்டானு.
சொல்றான் என்கிட்ட தான்
யார்டா நீ என்ன அடிக்கிறா? டேய் ரைட்ல த்ரீ ஸ்டோர்ல இருந்து அடிக்கிறான் பாடுறான், அவன் அடிங்கடா.
இப்போ நீங்கள் எங்கே நாக்கு வச்சிங்க? வெளியே உள்ளே போகாத, அவசரம் வேணாம்.
ஓகே
கேட்குதா பாரு பீஸ்.
Help!
ஏ
மெல்வின் ப்ரோ கேட்குறீங்களா ப்ரோ?
கை வை ப்ரோ, கை வை ப்ரோ, கை வை ப்ரோ, கை வை ப்ரோ.
கேவலவாதி தூக்கனா குருவி வரான் பாரு. டேய்
ஏன்னா அஞ்சு நிமிஷம் அதுல அப்புறம் நான் மேட்ச் பார்க்கலாம்.
வரியாடா என் கூட பின்னாடி யாராச்சும் ஒருத்தர். மூணு நம்பர்.
வெயிட் பண்றா.
வேணா தனியா போங்க. அப்புறம் அப்படியே ரெட்டை கதிர பாட்டு பாட்டோம். தயவு செஞ்சு தனியா போங்க.
ரெட்டை கதிரே இதோ நீ. இந்த வீடை செக் பண்ணிக்கலாம். இங்கிருந்து நம்ம முன்னாடி போவேன் ஜோன்ல.
வீடு ஜோன் இல்ல.
ஆனால் இதுலேருந்து நான் முன்னாடி வந்துக்கலாங்கிறேன்.
ஓகே
ஆளுக்குறாங்க டே. உள்ளவாங்க உள்ளவாங்க உள்ளவாங்கடா.
கைவேடா கைவேடா
அப்படியே ஒளிஞ்சாரு, முன்னாடி வராதா.
ஆ அப்படி பிக் பண்ணி எடுக்கிறானுங்க. அடி அடிக்கிற அடி ரத்தம் மட்டும் தெரிக்குது. மயிரானா அடிக்கணும் ஆக மாட்டேங்குது.
டா கொஞ்சம் சோனுக்கு போகணும்டா.
இருக்கலாம் இருக்கலாம்.
டெக்ஸிக்கு கைவிடா ஏண்டி?
டே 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 கொஞ்சம் அங்கேயே இருந்திருக்கலாம்.
ஆஹா இல்லடா சோனு நீங்க வரும்போது கை வைக்க.
அங்கேயே இருந்தேன்னா ஈஸியாக தூக்கிடலாம்.
எனக்கு கையே காமிக்க மாட்டேங்குது.
ரைட்டு முடிஞ்சு.
நீ சோன் போடா முன்னாடி.
போயிடலாமா?
அடிப்பான், தொட்டு தொட்டு தூக்குவானே. வரானுங்க பாரு,
போர்ட்டல் போர்ட்டல் போட்டு போயிடலாம்.
வந்துட்டான். அப்புறம் என் முன்னாடி ஒரு போர்ட்டல், என்ன காப்பாற்றுங்கோ ஏதாச்சும் ஒருத்தர். I am safe.
ரெண்டு போர்ட்டல்
ஆவா
முன்னாடி அந்த கல்லுட்டு இருப்பான்.
Thank you.
பதிமூணு பேர் இருக்காங்கடா.
ஓகே புல்லட்டு காலி. ஓடி வந்தான்டா. ஏழ்றேன் இல்லை மரத்துக்கு பாடி இன்னொருத்தன் தான்.
ஆறாவது ஏ ஏ ரைட்டு கல்லு
சரி, இதெல்லாம் அநியாயம்டா. நான் அடிப்ப வரது கில்லு தூக்குறான்டா. டேய் இதெல்லாம் யாருடா நீங்களா? அவனுங்களா டேய்
புல்லட்டு கூட இல்லை கண்ணில். இந்த கண்ணை வச்சு சுற்றிட்டு இருக்கிறேன். கண்ணு மாற்ற முடியல இல்லாமல் புது கண்ணு ஏஎம்ஆர் புது கண்ணை வச்சு உட்காந்துருக்கிறேன்.
என்ன கன்றா என்ன புல்லட் வேணும்? இந்தா இந்த புல்லட்.
ஏஎம்ஆர்லேயே புல்லட் ஒன்று தான் இருக்கு.
லெஃப்ட் ஃபுல்லாக காலி. ரைட்டு.
லெஃப்ட் ஃபுல்லாக காலியடா.
ஆஹா யான்
அட நாரப்பையில
Come on guys, let's one K like number reach பண்ணலாம்.
எட்டு வைக்கிறேன் கைஸ். மார்க்கே காமிக்க பார்த்தீங்களா?
ஒர்க் அவுட் ஒர்க் ஏ ஒர்க் ஆயிடுச்சுடா.
ஆமா
நீ எப்படா ஒரு கை வந்து டேய் எங்க போனாலும் வரியடா.
என்னடா டேய் என்னடா நான் எகிரி குதிச்சேன்டா ஒர்க் ஆகலான்னு டக்குன்னு ஒர்க் ஆயிடுச்சுடா.
ஓ ஒர்க் ஆகலாம் எடி குச்சா ஒர்க் ஆகுமா?
எகிரி உள்ள குதிச்சா ஒர்க் ஆகி தொலைஞ்சிச்சு டப்புன்னு. அவனுக்கு ஹை ரேஞ்ச், நம்ம லோ ரேஞ்சில் நிற்கிறதே முதல்ல தவறான செயல். அப்புறம் இந்த வேற இதை மியூட் போட்டிருக்கேன், மார்க் ஆகி தொலையாது புரியுது.
கொஞ்சமா பண்ணிப்போம்.
நான் ஜோன் தான் ஃபுல் ரைட்டு சுற்றுறானா டெவில். லெஃப்டில் ஆள் இருக்க போல இது. அண்ட் சேம் டைம் ஃபுல் ரைட்டில் ஒரு ஆள் இருக்கான்.
இங்கே இருக்கான், இங்கே முன்னாடி இருக்கான்.
இங்க எங்க எங்க படுக்கிறதுன்னு தெரியல.
ஜோன்ல வந்து ஒருத்தன் பொட்டி ஆயிட்டான்.
என்ன எத்தனை பேர்? நாலு பேரா? தெரியும்ல. போடு அவனை, போடு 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 போடு. ஒய்யால எட்டி வெளியே போயிடக்கூடாது. ஆளை கொளுத்துறான்.
நாக்கானா எப்படியும் காப்பாற்ற பார்க்கணும்.
ஒன் ஹெச்பி தானே அவன். அடி சாவு.
டேய் டேய் நான் செருப்பு கொண்டு நான் அடிக்கிறேன்டா. கில்லு அணியே திருடுறீங்கடா டேய். நீங்க தெரியுமா நான் ரொம்ப செம்மையா காண்ட. நான் அடிக்கிற அடியெல்லாம் கில்லு தான் திருடி போ.
பாம்பு குட்டி பாம்பு குட்டி பாம்பு குட்டி பாம்பு குட்டி. ஏ நான் அடிச்ச இடத்துக்கு பக்கத்துல நேடு போடுங்களேன் என் பெட்டி. என்னடா எத்தனை பேர்? ஒருத்தன் தானே?
ஆ பாம்பு குட்டிகள்.
ஒருத்தன் தானே இருந்தா இல்லையா?
இல்ல இல்ல ஹீல் பண்ணிட்டான் ஹீல் பண்ணிட்டான்.
ஐயய்ய
அந்த ஒருத்தன் போறான்.
போடு நேடு.
எவ்வளோ அதுக்கு கல்லு பின்னாடி ஒரு நேடு போடு. கல்லு பின்னாடி ஒரு நேடு கொஞ்சம் பின்னாடி.
நான் ரைட்ல பட்டு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, பொறுமையா பொறுமையா.
ரைட் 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 ஜோன் பேரு டெவிலே யூஸ் பண்ணி
இல்ல இல்ல அவனை வர விட்டு அடி, அவன் நல்லா வாங்குறான்.
போர்ட்டல் யூஸ் பண்ணி போயிரு.
அவுட்டர் சொல்லாம செத்துட்டான்.
ரெண்டு பேரும் மாட்டோம்.
அவ்வளோதான்டா. ஒருத்தன் நாக்கில் தான் நியூஸ் இருந்திருக்கான்.
டெவில் கேமிங் கெஸ்ட் வந்துட்டு விட்டான்.
ஒருத்தன் நாக்கில் தான் இருந்திருக்கான். அதான் சொன்னேனே
கேம்பர் தான் அடிச்சுட்டான்.
I need a weapon.
போனான்டா பாம்பு குட்டி படுத்து ஒரே கொத்து கொத்துச்சு.
அதேதான் பாம்பு.
மஜா மேட்ச் கைஸ்.
டெவில் கேமிங் கில்லு வரல.
ஆறுச்சாமே எம்இபியில் என்ன காட்டுது? அப்புறம் அவன் போட்டான், அவன் உயிரோட நாள் அவன் போட்டான். ஓகே காய்ஸ், கிட்டத்தட்ட three fifty two peoples are வாட்சிங். மேட்ச் மஜாவா போகுது, ஒத்துக்கிறேன். அதுக்குன்னு.